World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எம்ஆர் பாளையம் திரு மு பாண்டியராஜ் ஐயா அவர்களை ஜோதிட முத்துக்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இது இரண்டாவது மேடை. போன முறை பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் நிறைய ஜோதிடர்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி அருமையான வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கருத்தும் சிந்தித்து செயல்படும் போது, ஜாதகத்தை ஆராய்ச்சி செல்லும்போது அத்தனையும் சரியாக இருக்கு என்று பல பேர் பாராட்டியுள்ளார்கள். தொட்டியம் பெரியசாமி சொன்னார், கௌசிக சிந்தாமணி நூலில் தனுசு லக்னம் குரு சனி லக்னம் மேவ, அந்த பாடல் எனது ஜாதகத்தில் உள்ளது. அவர் சொன்னார், ஒரு வார்த்தை காயம்னா 40 பேருக்கு ஜோதிடத்தை பரப்புவார்கள் என்று நாசுக்காக சொன்னார். செவ்வாய் 7ஆம் இடத்தில் உள்ளது. அதே மாதிரி தான் என்னுடைய கருத்துக்கள், ஜோதிட கருத்துக்கள் அனைத்தையும் திறம்பட எடுத்துரைக்கிறேன். ஒவ்வொரு கருத்தும் பாவகத்தை பற்றி அல்ல. நீங்கள் ஒவ்வொரு கருத்தையும் ஆழ்ந்து சிந்தித்தால் 100க்கு 100 உண்மையாக வரும். எனக்கு சொல்லிக் கொடுத்த திருச்சி மாவட்ட கீழவாளாடி ஐயர் அவர்களை நெஞ்சார நினைத்து மனதார வாழ்த்தி வணங்கி இந்த உரையை துவங்குகிறேன். மகாபாரதம் ராமாயணம் எதனால் உருவானது என்றால், சிலர் சொல்வார்கள் மண்ணுக்காக ஆசைப்பட்டு மகாபாரதம் நடந்தது, பெண்ணுக்காக ஆசைப்பட்டு ராமாயணம் நடந்தது என்று கூறுவார்கள். அது கருத்து அல்ல. மனிதனும் தெய்வமாகலாம் என்பதை உணர்த்தியது ராமாயணம், தெய்வமும் மனிதனாகலாம் என்பதை உணர்த்தியது மகாபாரதம். கிருஷ்ணர் மனித ரூபத்தில் வந்து கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லி, நாளை அமாவாசை இன்று போதாயன அமாவாசை போய் விரதம் இரு என்று சொல்லி போரில் ஜெயிக்க வைத்து வெற்றியை கொண்டு வந்தவர் கிருஷ்ணர். அதே போன்று ஒவ்வொரு ஜோதிடர்களும் கிருஷ்ணரை போன்று நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லி மக்களை திறம்பட செயல்படுத்த வேண்டியது நமது கடமை. இதுதான் எங்களுடைய ஆசான் கூறிய வார்த்தை. இந்த நாமக்கல் மாவட்டம் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலிருந்து எடுத்து சென்ற மண்ணுதான் மங்கள்யான் இஸ்ரோவுக்கு எடுத்து சென்றது. உலகத்தின் பெருமையை நாமக்கல் மாவட்டம் எடுத்துரைத்தது. இல்லை என்றால் அமெரிக்காவிலிருந்து மண் இறக்குமதி பண்ணி அந்த செயற்கைக்கோளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உண்மையாக போய்ங்களா ஐயா? இது இறைவனுடைய, இந்த ஆஞ்சநேயனுடைய அனுகிரகத்தால் நடந்த ஒரு பொக்கிஷம். அதே போல இனி ஜோதிடத்துக்கு வருகிறேன். கடந்த ஆண்டு பேசினதை பேச வேண்டியதில்லை. இந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து விரித்த உடனே ஃபஸ்ட்டு நடக்கிற திசை சுபகரக பார்வை இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். சரி, இல்லை ஏழரை நடக்குது, எடுத்தோடனே ஏழரை நடக்குதுன்னொடனே அரண்டுக்குவாங்க. ஏழரை எல்லாத்தையும் வாட்டாது. லக்னத்துக்கு 6, 8, 12 சந்திரன் அமர்ந்து சனிக்கு பகை நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து இருக்கும் போது, உதாரணமாக அவிட்ட நட்சத்திரம் ஏழரை ஒரு வாட்டு வாட்டும். அதே லக்னாதிபதி அதிபலனாக இருந்தால் சாதாரணமாக காமிச்சு ஆளாக்கிவிடும். அதற்காக ஏழரைக்கு பயப்பட தேவையில்லை. மீனராசி உள்ளவர்களுக்கு ஏழரை ஆரம்பித்து விட்டது, பயப்படவே தேவையில்லை. எனது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான், பயப்படவே தேவையில்லை. சுப விரய செலவுகள் தாராளமாக செய்து கொண்டு வரலாம், எந்த ஒரு குறையும் வராது. மகர ராசிக்காரர்களுக்கும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை ஒரு வாட்டு வாட்டி இருக்கும். ஏன் என்றால் சனிக்கு சூரியன் கடும் பகை. புரியுதுங்களா சொல்கிற வார்த்தை? ஜாதகத்தை பெறணுன்னே ஜாதகம் பார்க்க வந்தவங்களை எடுத்தவொடனே அழட்டி விடக்கூடாது. இதுக்கு இன்னமேரி செய்யுங்க, இன்னமேரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நல்ல வழி காமிக்கணும். ஒரு குடும்பத்தில் 3 பேருக்கு ஏழரை நடந்தால் கடலில் குளிக்கக்கூடாது, மலை ஏறி சாமி கும்பிடக்கூடாது. இது எங்களுடைய ஜோதிடர் ஐயாவுடைய கருத்து. ஒரு குடும்பத்தில் 3 பேருக்கு ஏழரை நடந்தால் கடலில் குளிக்கக்கூடாது. அதுக்காக புஷ்கரணியில் போய் குளிக்கலாம், அது தப்பு இல்லை, அது விதிவிலக்கு. மகாமகம், புஷ்கரணி இதுகள்லாம் குளிக்கலாம், அது விதிவிலக்கு. மலையேறி சாமி கும்பிட்டால் வந்தவுடன் எதிர்பார்க்கின்ற நன்மை கிடைக்காது. இதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியாக செவ்வாய் மகரத்தில் தற்பொழுது உள்ளது, கேது கன்னியில் உள்ளது. அந்த கன்னியிலும் ராகு கேது நட்சத்திரங்கள் இல்லை, மகரத்திலும் ராகு கேது நட்சத்திரங்கள் இல்லை. செவ்வாய் கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை எப்படி கோடீஸ்வர யோகம் என்று அந்த பொன் பேசியதோ அதே போன்று செவ்வாய் கேது சேர்க்கை இந்த காலகட்டங்களில் நல்ல பெண் ருதுவாவதும் சடங்குகள் செய்வதும் அநேக நற்காரியங்கள் நடைபெறும். செவ்வாய் கேது சேர்க்க தீமையை கொண்டு விட்டுடும் அப்படின்னு தயங்க தேவையில்லை, நல்ல காரியங்களை நடத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக கலஸ்தரகாரகன் வீடான ரிஷபம் துலாம் வீடுகளில் சனி, சூரியன், செவ்வாய், ராகு சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த குழந்தையுடைய தாய் தகப்பன் ஒற்றுமையாக இருப்பது கடினம். நாடு 6 மாதம், காடு 6 மாதம், இது போல வாழ்க்கை ஓடும். அவர்களுக்கு திருமணம் செய்யும் பொழுதும் மன ஒற்றுமை என்பது அதாவது ரிஷபத்தில் ராகு நீசமாயிருந்து துலாமில் அந்த சுவாதி காலில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுடைய மன வாழ்க்கையும் சற்று விட்டு கொடுக்கும். அதற்கு தகுந்த மாதிரி வெளிநாட்டு மாப்பிள்ளை அல்லது வெளி மாநிலத்தில் வேலை செய்கிற மாப்பிள்ளை 1 மாதம் இடைவெளி, 2 மாதம் இடைவெளி குடும்பத்தில் ஒன்று சேருவாங்க. இது போன்ற மாப்பிள்ளைகள் கொடுத்தால் குறைகள் சற்று குறையும். இதெல்லாம் ஆணித்தரமான வார்த்தை, சிந்தித்து பாருங்கள், நன்றாக புரியும். கடகத்தில் செவ்வாய் இருந்து பூசங்காலில் அல்லது ஆயில்யங்காலில் இருந்து கேது ஒன்றாக சேர்ந்தால் அவர்களுக்கு புற்றுநோய் உறுதியாக வரும். அதில் எந்த தயக்கமும் இருக்காது. 45 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு உடலில் புற்றுநோய் வரும். ஆதாரங்கள் கேட்டால் பழைய காலத்தில் ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அந்த பொண்ணு பிரசவம் ஆகிற வரைக்கும் அடுத்த பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தை பிறக்கும்போது என்ன சிக்கல் நடக்குமோ அப்படின்னு வீட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ இன்றைக்கி அப்படி இல்லை. 10,000 குழந்தைக்கு ஒரு குழந்தை மட்டும்தான் சிக்கல். மருத்துவம் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது, ஜோதிடமும் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. ஒன்று ஒன்றே ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும். இதுதான் உண்மை. ஒரு சில கருத்துக்கள் மூல நூலில் இல்லாதது அனுபவத்தில் மட்டுமே பேசும். கடந்த முறை பேசியுள்ளேன். கேது சாரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து சனி சாரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து 6 8 இருந்தால் அந்த திசை நடக்கும் பொழுது அவர்கள் உள்ளூரில் இருந்து தொழில் செய்தால் அந்த தொழில் அபிவிருத்தி அடையாது. இடம் மாறி செல்ல வேண்டும் அல்லது குடியிருக்கிற வீடு மாறி அமைக்க வேண்டும். ஐயா கருத்து புரியுதா இல்லை அறுக்குதா? இல்லை, ஏன்னா
அது அவங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்க பேசுங்க.
இல்லை அதுக்காக இல்லை, ஒரு ஓரளவு தான். அதே போல ஒரு குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. நீச கிரகத்தோடு சந்திரனோ சூரியனோ சேர்ந்திருந்தால் அந்த குழந்தைக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு திருமணம் செய்து கொடுத்தால் தாய் தகப்பனுக்கு இடைஞ்சல் வராது. முன்கூட்டியே திருமணம் செய்தால் தாய் சந்திரன் இருந்தால் தாய் பாதிக்கப்படுவார்கள். சூரியன் நீசமாக இருந்தால், நீச கிரகத்தோடு சூரியன் சேர்ந்திருந்தால் தந்தை பாதிக்கப்படுவார்கள். நீச கிரகத்தோடு சூரியன் சேர்ந்திருந்தால் தந்தை பாதிக்கப்படுவார். நீச கிரகத்தோடு சந்திரன் சேர்ந்திருந்தால் தாய் பாதிப்படைவார்கள். இதை நல்லாக ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். எந்தவித மாற்றமும் இதில் வராது. இப்போ கும்பத்தில் சனி இருக்கு. அதுக்கு 6ஆம் வீடான சந்திரன் வீடு தாய் வழி வகையில் தாத்தா பாட்டி அவர்களுக்கு ஏதேனும் துன்பங்களை தரும், அவ்வளோதான். மற்றபடியாக தாய்க்கு துன்பம் தராது எந்த விதத்திலும். தாய் வழி இது போன்ற ஒவ்வொரு அதே மகரத்தில் சனி இருக்கும் பட்சத்தில் 8ஆம் வீடு சூரியன் வீடு தந்தை வழி பாட்டன் பாட்டிகளுக்கு இடையூறுகளை கொடுத்திருக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணால் துல்லியமாக வந்துடும் கருத்துக்கள்.
ஒரு திசை நடக்கும்போது 6, 8 நீச கிரகம் நின்றால் அந்த திசை முழுக்க எதிர்பார்க்கின்ற நன்மைகளை தராது. ஐயா, நாங்கள் வந்து ஐஏஎஸ் பாடம் நடத்துகிற அகாடமி தான். ஆனால் நாங்கள் ஐஏஎஸ் ஆகக்கூடிய விரும்பலை. காரணம் என்னென்னா, சொல்லித்தரக்கூடிய வாய்ப்புகள் மட்டுமே. அகாடமி நடத்துகிறவங்க கேள்வி கேட்பேன், ஏன் நீங்கள் தான் பாடம் நடத்துறீங்க, ஏன் நீங்கள் கலெக்டராக கூடாதுங்க? எங்களுக்கு பாடம் நடத்தி தர தகுதி தான் ஆண்டவன் கொடுத்துருக்கான். நீங்கள் கற்றுக்கிறவங்க தான் நிறைய பேர் ஐஏஎஸ் ஆயிடுறீங்க. அதேமாதிரி இதே நான் சொல்ல கருத்துக்கள் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு ஈஸியாக புரியுது அப்படின்னு பல பேர் பாராட்டிருக்காங்க. கேட்கிற நீங்கள் தான் ஐஏஎஸ் ஆகிறீர்கள். நாங்கள் பாடம் நடத்தக்கூடிய தகுதி தான் எங்களுக்கு இருக்குது. அதுக்காக எங்களுக்கு வந்து வேறு வேலை இல்லாட்டி நாங்கள் இந்த ஜோதிடத்துறைக்கே முழு நேரத்தையும் நாங்கள் பயன்படுத்தவில்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கள் குருநாதரிடம் சென்று அன்றன்றைய பாடத்தை விஜயனிடம் பூரா ஒப்பித்து விட்டேன். எல்லா மாவையும் இட்லி மாவு பூரா அவர்கிட்ட கொடுத்துட்டு இன்றைக்கி என்கிட்ட மேடையில் வந்து 50 கருத்தை கொண்டு வாங்குறார். என்கிட்ட மாவே இல்லை, 50 கருத்தை உங்கள் ஐயர்கிட்ட வாங்கிட்டு வாங்குறார். அண்ணனே கருத்தை பூரா விஜயன்டியே சக்தி குரு ஃபோன் எடுத்தாருன்னா அவருக்கும் அண்ணனே கருத்துக்களை பூரா ஒப்பிச்சிருவேன். இதுதான் என்னுடைய வழக்கங்கள். நிறைய பேர்த்துக்கு பரவணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோடு எங்கள் ஐயர் சொல்லும் போதே சொல்லுவார், நல்ல கருத்துக்களை எல்லாம் ஜோதிடர்களுக்கு பரப்பிவிடு, அவர்களெல்லாம் பயன்பெறட்டும் அப்படிங்கிற ஒரே கருத்தோடு தான் என்னை பக்கத்தில் உட்கார வச்சு ஜாதகத்தை விரிச்ச உடனே ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துருவாங்க. அவர் கிடுகிடுகிடுன்னு பலன் சொல்லுவார். ஒரு ஜாதகத்துக்கு 2 நிமிஷம் ஐஏஎஸ் கலெக்டர் உட்காந்து ஜோதியம் பார்ப்பார் எங்கள் குருநாதர்கிட்ட. பெரிய பெரிய கோடீஸ்வரன், சாதாரண எல்லாரும் ஒரே மாதிரி தான் தரையில், அவரும் தரையில் குந்திருப்பார், அவங்களும் தரையில் குந்திருக்கணும். எத்த பெரிய கோடீஸ்வரனும் சரி, கார் எம்பி அந்த பிடபிள்யூ காரில் வந்து பார்ப்பாங்க, அவங்களும் ஒரே ஈவன் தான். ஆளுக்கு ஒரு மாதிரிங்கிறது கிடையாது. பணத்துக்கு ஆசைப்படாத ஐயர் என்ன எங்கள் ஐயர் சொன்ன சுருக்கம் சொல்ல போனால் கருத்துக்கள் எங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, அவங்களும் சொல்லிட்டாங்க அவருக்கு அடக்கம் தான் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி மகா வித்வான் கிடைச்சது இந்த சங்கத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதே போல குரு கும்பத்தில் வர்க்கோத்தம் பெற்றால் ஆண் குழந்தை இருக்காது. இது ஜாதக ஜம்பு நாதியத்தில் உள்ள கருத்து. செவ்வாயும் அதே மாதிரி சுவாதி 3ஆம் பாதம் சதயம் 3ஆம் பாதத்தில் இருந்தால் அவர்களுக்கு சொத்துக்கள் விரயமாகும். ராகு உச்சம் பெற்றிருந்தால் சொத்து பெருகும். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். ஆண்கள் போய் கேஸ் கொடுத்தா சாட்சியோட கொண்டாங்கிறாங்க கேஸை. ஆனால் பெண்கள் போய் கேஸ் கொடுத்தா சாட்சியே தேவையில்லை. அதே மாதிரி மூலத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்து, நல்லா காய வாங்கிக்கிங்க, மூலத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்து, அசுவினியில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்து, லக்னமாக இருந்தாலும் சரி அமர்ந்திருந்து, இடையில் மகரம் கும்பம் மீனத்தில் செவ்வாய் சூரியன் சந்திரன் சனி இது போன்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தால், ஆண் ஜாதகமாக இருந்தால் அத்தனை சொத்துக்களையும் இழந்து விடுவார்கள். இது 100 திருமணத்துக்குள்ளார சொத்துக்கள் மட்டும் இழப்பதில்லை, தாய் தந்தையும் அதை ஒப்பிக்க கூடாது. பிரிந்த பிறகே திருமணம் நடைபெறும்.
இது எத்தனை ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. அதே பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் விதிவிலக்கு சற்று குறையுது. காரணம், சொத்தை அடுத்த வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க, அந்த இறைவன் வாட்டவில்லை. இதுதான் ரொம்ப நுணுக்கமாக கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி அதே கேது, அசுவினிங்கிறதும் கேது சாரம், மூலங்கிறதும் கேது சாரம். அந்த கேது வக்ரசாரம் ஏறி இருந்தால் எந்த கிரகத்தையும் கெடுப்பதில்லை. இது ஆணித்தரமான கருத்து. அதே கேது உச்சம் பெற்றிருந்தாலும் வக்ரசாரம் ஏறி இருந்தாலும் எந்த ஒரு கிரகத்தையும் கெடுப்பதில்லை. அதே போல் ராகு சதயத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து, திருவாதிரையில் ஒரு கிரகம் அமர்ந்து, இடையில் குரு இல்லாமல் மீதி கிரகங்கள் எத்தனை கிரகம் இருந்தாலும் அத்தனை கிரகங்களும் துவட்டி வாட்டி எறிஞ்சிரும். இடையில் குரு இருந்தால் அத்தனை கிரகத்தையும் காப்பாற்றுவாங்க. இதுதான் ஒரு குருவுக்கு ஒரு தனித்தன்மை. அதே மாதிரி தான் மூல அசுவினி கிரகத்துக்கு நடுப்புற ஒரு குரு இருந்தால் அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றும். குரு மட்டும்தான் காப்பாற்றக்கூடிய சக்தி உண்டு, சுக்கிரன் கூட இல்லை. இது போன்ற கருத்துக்கள் இன்னும் தேவைப்பட்டா சொல்லுங்க, இன்னும் சொல்றோம். மேசத்தில் சனி இந்த இரு பாம்புகள் இடையில் மாட்டிய கிரகம், அந்த பாம்புகள் வக்ரசாரம் ஏறாமல் இருந்தால் பாவகர்த்தாரி யோகம் பெற்ற ஜாதகம், அதாவது சாபம் பெற்ற ஜாதகம். இதற்கு தட்சிணாயன காலமான ஆடி மாசத்தில் வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில் நடக்கும் கோயில்களில் எவ்வளவுக்கு அவர் தான தர்மம் செய்கிறாரோ அவர்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி குறையும். உத்தராயண காலத்தில் செய்வதை விட தட்சிணாயன காலத்தில் பரிகாரம் செய்வது மேல். எவ்வளவுக்கு தான தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அளவுக்கு அது வேதனை குறையும். அடுத்தபடியா அதாவது ஒரு கிரகம், உதாரணமாக சனி பூரட்டாதி காலில் அமர்ந்திருந்தால் அந்த சனிக்கு 3ஆம் பார்வை உண்டு, 5ஆம் பார்வை உண்டு, 7ஆம் பார்வை உண்டு, 9ஆம் பார்வை உண்டு, 10ஆம் பார்வை உண்டு. எல்லா ஜோதிடர்களும் இந்த கருத்தை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். குரு அவிட்டத்தில் அமர்ந்திருந்தால் அந்த குருவுக்கு 4ஆம் பார்வை உண்டு, 5ஆம் பார்வை உண்டு, 7ஆம் பார்வை உண்டு, 8ஆம் பார்வை உண்டு, 9ஆம் பார்வை உண்டு. அந்த உட்கார்ந்திருக்க கிரகத்தை எந்த நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கோ அந்த நட்சத்திரமாக மாற்றி இரண்டு கிரகங்களின் பார்வையை வேலை செய்யும். இது ஆணித்தரமான வார்த்தை. அப்படி சந்தேகம்னா சக்தி குருவை கேட்டுக்குங்க. ஒவ்வொருதும் ஒப்பிச்சிருக்கேன், நடப்பில் அப்படியே பூரா ஒப்பிச்சிருக்கேன். முடிச்சிடறேன், அடுத்த செகண்ட் முடிச்சிடுறேன். சரி, ரைட், சிம்பிளாக செஞ்சிடறேன். சரி, வேண்டாம், எல்லாத்தையும் முடிச்சிடறேன் ஒரே வரி. இதுக்கு ஒரு மகான் சொன்ன வார்த்தை, ஒரு ஆணும் பெண்ணும் எவராக இருந்தாலும் தியானத்துக்கு போயிருக்காங்க, தியானம் செய்யுங்கிறாங்க. நான் தப்பு சொல்லவில்லை. தியானம் செய்யும் போது அவர்களுடைய மனசு அமெரிக்காவுக்கு செல்லும், லண்டனுக்கு செல்லும். என் மகனுக்கு இப்படி இருந்தால் தேவலாம். சிந்தனைகள் பலவிதமாக மாறுபடும். ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் இன்பம் காணும் வேளையில் எவர் ஒருவர் கடவுளை நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண அருள் கிட்டும். இது ஜோதிடத்தின் அந்தரங்க ரகசியம். அப்ப மட்டும்தான் மனசு ஒருநிலைப்பட்டிருக்கும். அப்பொழுது இறைவனை எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண அருள் கிட்டும். ஏகப்பட்ட கருத்து வச்சிருக்கேன், டைம் ஆச்சுன்ட்டார், முடிச்சிடுறேன். தேவை என்றால் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பருங்களா? 97 51 777 214. பேர் மு. பாண்டியராஜ். கருத்து நான் ஏகப்பட்டது இருக்கு, சரிங்களா?
ஓகே. அண்ணன் வந்து திருச்சி எம்ஆர் பாளையம் பாண்டியராஜ் அண்ணன் அவர்கள் நம்முடைய சங்கத்திற்காக அவருடைய குருநாதர்கிட்ட கேட்டு எனக்கும் விஜய் அண்ணனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட கருத்துக்கள் சொல்லுவார். அந்த கருத்துக்களை ஒன்று விடாமல் விஜய் அண்ணே நம்ம சங்கத்தில் கொண்டு வந்து சொல்லிடுவார். ஏன்னா அவர் சொல்றதுனால நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை, விஜய் அண்ணே சொன்னாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாண்டியராஜன் அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஜோதிட ரத்னா என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. காலவிதான பத்ததி என்ற நூலும் ஜாதக தத்துவம் என்ற நூலும் வழங்கப்படுகிறது.
எப்போ
நான் சொன்ன நம்பர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். தாராளமாக நீங்கள் எது தேவை என்றாலும் கேட்டுக்கொள்ளலாம்.